அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் ஒரு சிறு பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு? ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில மிக பெரும் அடி, தோல்வி, வலி, சிக்கல், பிரச்சனை வருவதற்கு காரணம் கண் திஷ்டி என்கின்ற கண்ணூர். இது யார் ஒருவருக்கு வருகிறதோ அவர் அவர் வாழ்க்கையில் காணாமல் போவார். யானை புல் தடுக்கி விழுங்கும்ல, ஒருத்தன் ஜெயிக்கிறவன் தோக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு சிறு விஷயம் திஷ்டி. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி நாள்ல திஷ்டி சுத்தி போடுவது அவன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனையை காணாமல் போக வைக்கும். எனக்கு தெரிஞ்சதுங்க ஏதோ தப்பு நடக்குதுன்னு சரி செய்யலாங்கிறதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன், சிக்கலாயிடுச்சு, பிரச்சனையாயிடுச்சு, என்னங்க பண்றதுன்னு கேட்பாங்க. பிரச்சனையானதுக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத கடைசி நாள்ல மாலை ஐந்து மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள உங்க வீட்டிலையும் உங்க அலுவலகத்திலையும் நான் சொல்லக்கூடிய வழிமுறையில சூட்சமமான திஷ்டி சுத்தி போடுதல் செஞ்சீங்கன்னா உங்க பிரச்சனை சரியாகும். ஆகணும்னு நினைக்கிறவங்க முழுசா பாருங்க. உங்களோட பேரை பதிவு செஞ்சுட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. நாளை புதன்கிழமை சரியாக மே பதினொன்னாம் தேதி சித்திரை மாத முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதத்தின் கடைசி நாள், நாளை மாலை உங்கள் வீட்டில் கல்லுப்பு மஞ்சள் தண்ணியில கலந்து வீடு முழுவதும் முதல்ல தெளிச்சு விடுங்க. அதற்கு அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களை உட்கார வச்சு கை நிறைய கல்லுப்பு வரமிளகாயை வச்சு கற்பூரத்தை வச்சு லெஃப்ட் கையில வச்சு எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா உங்க வீட்டுல ஒவ்வொருத்தரையுமே கிழக்கு திசை வார்த்தை அமர வச்சு சுத்துங்க. சுத்துனதுக்கு அப்புறம் இதை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே எரிச்சிருங்க, அல்லது சாக்கடையிலையோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலயோ போட்டுடுங்க. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாத்தையுமே குளிச்சுட்டு வர சொல்லிட்டு நெற்றி முழுவதும் திருநீர் வச்சு ஒரு தீபம் ஏற்றி மனமாற அகத்திய பெருமான் சொன்ன திஷ்டி தோஷ மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரம் ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி. இதைய இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுக்கங்க. இதைய வீட்டில் இருக்கிறவங்க பண்ணதுக்கு அப்புறம் வீடு முழுவதும் குங்குளிய சாம்பிராணி போடுங்க. உங்க வீடு முழுவதும் குங்குளி சாம்பிராணி வரும்பொழுது உடலும் மனதும் திஷ்டி சார்ந்த எதிர்மறை சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து தூங்கி எந்திரிக்கும் போது சரியாயிடும். நாளைக்கு வீட்டில் இருக்கிறவங்க இதை செய்யுங்க. உங்களோட ஆஃபீஸோ கடையோ ஃபேக்டரியோ இருக்குன்னா ஒரு பெரிய பூசணிக்காய் எடுத்துக்கங்க. முக்கோண வடிவத்துல உண்டியல் போடுற மாதிரி ஓட்டை போட்டுட்டு அதற்குள்ள குங்குமம் ஒன்று வைங்க. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி புழிஞ்சு விடுங்க. அதற்கப்புறம் திருநீர் போடுங்க. அதற்கப்புறம் ஒரு மூணு காசு போடுங்க. நல்லா குத்தி விட்டுட்டு கற்பூரம் உள்ள போட்டு அந்த எடுத்ததை க்ளோஸ் பண்ணி மறுபடியும் மேலே கற்பூரம் வச்சு உங்களோட ஆஃபீஸ் முழுவதும் உள்ளேயும் வெளியும் நல்லா சுற்றி வந்து வெளியே போட்டு படார்னு உடைங்க. அடுத்தது தேங்காய் ஒன்றை எடுத்து கற்பூரம் சுற்றி மறுபடியும் ஒரு ரவுண்டு வந்து தேங்காயை படார்னு அடிங்க. படார்னு அடியாம பொக்குன்னு உடையுது அல்லது உடையாம உருண்டு போகுதுனாவே திஷ்டி அதிகமாக இருக்கு. அதுக்கு நீங்க கண்டிப்பாக திஷ்டி தோஷத்துக்கான பரிகாரமும் பூஜையை செய்யணும். அது தேவைப்பட்டா தொடர்பு கொள்ளுங்க. பட்டு பட்டுன்னு உடைச்சிட்டு அதற்கப்புறம் உங்களோட ஆஃபீஸ் என்ட்ரன்ஸ்ல ஒரு எலுமிச்சை மலத்தை என்ட்ரன்ஸ்லயே வச்சு கத்தியை வச்சு கட் பண்ணி அந்த எலுமிச்சை மலத்துல ரெண்டு சைட்லையும் குங்குமத்தை தொட்டு இப்படி கையை கிராஸா வச்சு உங்க ஆஃபீஸ்க்கு முன்னாடி இப்படி பிழிஞ்சு விடுங்க. அப்படியே பழி நசியமாயிரும். உங்க வியாபாரத்தை நோக்கி வரக்கூடிய திஷ்டி, உங்க வியாபாரத்தை நோக்கி வரக்கூடிய தடை, உங்க வியாபாரத்தை நோக்கி வரக்கூடிய சத்துருக்கள் அத்தனையும் அங்க அழிஞ்சு போவாங்க. அதற்கு அப்புறம் நீங்க கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களோட கடையில என்ட்ரன்ஸ்லயே ஒரு சின்ன பேப்பர் கப்புலையோ அல்லது ஒரு கண்ணாடி பவுல்லையோ அந்த கல்லுப்பை போட்டு அதுக்கு மேல குங்குமத்தை போட்டுட்டு கடைக்கு சாம்பிராணி போட்டு விட்டுட்டு நீங்க வீட்டுக்கு கிளம்பலாம். போற வழியில பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு போங்க. வீட்டுக்கு போய் கல்லுப்பு போட்டு குளியல் பண்ணிட்டு நான் வீட்டுல சொன்ன பரிகாரத்தையும் செய்யுங்க. இதை யார் ஒருவர் ஆத்மார்த்தமாக செய்யறாங்களோ நிச்சயமாக அவர்களுக்கு வாழ்வில் இருக்கக்கூடிய பெரும் தடையும் கூட சிறு பரிகாரத்துல சரியாகும். உங்களுக்கு சரியாகணும் அப்படிங்கறதுக்காக நான் முன்கூட்டியே பதிவு செய்கிறேன். இதை நாளை கடைபிடியுங்கள். அகத்திய பெருமானின் அருளுடன் அனைத்து தோஷங்களும் சரியாகி நல் வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். நான் இப்ப ஸ்ரீலங்காலிருந்து இந்த ப பதிவை பதிவு செய்கிறேன். வரும் வெள்ளிக்கிழமை நம்ம கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டர்ல சிறப்பு குரு பயிற்சிக்கான குரு பயிற்சி யாகமும் தொடர்ந்து ஐம்பத்தி ஒன்பதாவது மாதமான சங்கடஹர சதுர்த்தி பூஜையும் செய்கிறோம். அந்த பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு சிறப்பு டிராகன் பிரேஸ்லெட்னு ஒரு கோல்டன் டிராகன் மந்திர பிரேஸ்லெட்டை கொடுக்குறோம். குரு அருள் கிடைக்கும், குரு தடை சரியாகும், குரு சாபம் சரியாகும், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் சரியாகக்கூடியது. பனிரெண்டு ராசிக்காரர்களும் குரு பயிற்சியில சிறப்பு யாகம் பண்ணி குரு அருளை பெறுவது மிக முக்கியம். அதனால எல்லா ராசிக்காரர்களுமே உங்க பேரை கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். சனிக்கிழமை சென்னையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சென்னையில சந்திக்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆர்ட் ஆஃப் செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் டிவைன் கோர்ஸை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கலாம், அல்லது ஹீலராக இருக்கலாம், ஆயுர்வேதிக் மருத்துவராக இருக்கலாம், அல்லது ஒரு டாக்டராக இருக்கலாம், அல்லது கன்சல்ட்டாக இருக்கலாம், அல்லது நீங்க ஏதோ ஒரு ஆலோசனை இருக்கக்கூடிய துறையில் இருந்தீங்கன்னா இந்த ஆரா ஹீலிங் பயிற்சி உங்க லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆன தந்தே தீரும். வரும் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. உங்க பேரை பதிவு செய்ய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஜ மே இருபத்தி ஐந்தாம் தேதி நான் மலேசியா வர இருக்கின்ற மலேசியா பினாங்கில நம்மளோட பண வள கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும்.
வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.